வணக்கம், இது விதை. நான் உங்கள் பரணி. இவன் தச்சன், மரவேலை செய்கிறான். இவன் குயவன், பானை சட்டி செய்கிறான். இவன் வண்ணான், துணி வெளுக்கிறான். இவன் கொல்லன், இரும்பு வேலை செய்கிறான். இவர் ஐயர், வேதம் ஓதுகிறார். இப்படி ஒரு பாடம் தமிழ்நாட்டு பள்ளிகளில் ஒரு காலத்தில் இருந்தது. அந்த ஒரு காலம் என்பது வேதம் ஓதுபவர்கள் உயர்ந்த சாதி என்றும் அவர்களை தவிர மற்ற அனைவரும் கீழ் சாதி என்றும் சொன்ன இருண்ட காலமாக இருந்தது. பசிக்கு உணவில்லை, உழைப்புக்கான கூலி இல்லை, நடக்க சாலை இல்லை, படிக்க பள்ளி இல்லை, பள்ளி இருந்தாலும் படிக்க உரிமை இல்லை. சொல்ல போனால் இன் வகையறாக்கள் மனிதர்களாக கூட மதிக்கப்படவில்லை. அப்படிப்பட்ட ஒரு இருண்ட சூழலில் ஒரு ஒளிக்கீற்று பிறந்தது. தெற்கில் ஒரு சிறு வெளிச்சமாக அறிவுச்சுடர் கீழ்வானத்தில் பெரியாராக ஒளிவிடத் துவங்கினார். நீதி கட்சி திராவிடர் கழகமானது. இன்வகையரா இர் ஆக தன் வாழ்வை அர்ப்பணித்தவர் பெரியார். சமூக நீதி, ஆம், அதுதான் சமூக நீதி. அந்த சமூக நீதி கொள்கை வெகு மக்களுக்கும் சாமானியன்களுக்கும் சென்று சேர அதிகாரம் வேண்டும். சமூக அமைப்பாக மட்டும் செயல்பட்டால் நிறைவேறாகாது. சமூக சீர்திருத்த இயக்கமாக மட்டுமின்றி மக்களின் தன்னம்பிக்கையையும் பெற ஒருபடி முன்னேறி செல்ல வேண்டும் என்று நினைத்தார் அண்ணா. ஒருபடி முன்னேறியும் செல்ல தயாரானார். பெரியாரின் லட்சியங்களை ஏந்தி ஒருபடி முன்னேறியும் சென்றார் பேரறிஞர் அண்ணா. திராவிட முன்னேற்றக் கழகம் உதயமானது. நம்முடைய இனமான உணர்வை ஜோதிச்சுடராக கையிலேயே ஏந்த வேண்டும் என்ற தீராத சுயமரியாதை வேட்கையை தமிழ்நாட்டில் விதைத்தவர் பேரறிஞர் அண்ணா. கூட்டாட்சி, மாநில சுயாட்சி, தமிழ்ப்பற்று, புராண இதிகாசங்களில் உள்ள புரட்டுக்களை அம்பலப்படுத்துவது, சங்கத்தமிழ் இலக்கியங்களின் எழுச்சி, பெண்ணடிமைத்தனம் ஒழிப்பு என தமிழர்களின் முன்னேற்றத்திற்காக பெரிய பாய்ச்சலுக்கு தயாரானது கழகம். நிகழ்த்தியும் காட்டியது. அண்ணாவின் மறைவுக்கு பின் kalainger வந்தார். பெரியார், அண்ணா ஆகியோர் போட்டுக் கொடுத்த பாதையில் தமிழ்நாட்டை india வின் இதர மாநிலங்களோடு ஒப்பிடுகையில் சகல துறைகளிலும் பல ஆண்டுகள் முந்தியிருக்கச் செய்தார். முன்னேற்றம் என்பது ஒரு முறை ஏற்படும் நிகழ்ச்சி அல்ல, அது ஒரு பயணம். அடுத்தடுத்து என்ன என்ன என்று முன்னோக்கியும் மேல் நோக்கியும் பயணித்துக் கொண்டே இருப்பதுதான் முன்னேற்றம் என்பதை நன்கு அறிந்திருந்தார் kalainger. திமுக என்ற இயக்கத்தை அதனாலேயே உயிர்ப்புடன் வைத்திருந்தார். dravidamodel என்று நாம் இன்று சொல்லும் சொல்லாடல் அதை முன்னிறுத்தியே. இன்னும் அதிக தூரங்கள் பயணிக்க வேண்டும், உயரங்கள் அடைய வேண்டும். அதுவே திராவிட மாடலின் கொள்கையாக இருக்கிறது.
திமுகவை அண்ணா தொடங்கிய போது அவருடன் பல்லாயிரக்கணக்கான தம்பிகள் இருந்தனர். திமுக தொடங்கிய போது அண்ணா கூறிய வார்த்தைகள் இவை: இங்குள்ள பத்திரிகைகள் சமூக நீதிக்கு எதிரானவை, நமது கருத்திற்கு எதிரானவை. எனவே அந்த கொள்கையை இருட்டடிப்பு மூலம் சாகடிக்கலாம் என்று எண்ணுகின்றன. இதிலிருந்து நாம் தப்ப வேண்டுமென்றால் ஒவ்வொரு ஒவ்வொரு தம்பிகளும் உடன்பிறப்புகளும் தனிப்பட்டவர்களும் கூட இயக்க கருத்துக்களையும் அக்கருத்துக்களுக்கு ஆக்கம் தரும் நிகழ்ச்சிகளை பற்றியும் அவ்வப்போது துண்டறிக்கை வெளியிட்டு வீடுதோறும் வழங்க வேண்டும். நமது இயக்க கருத்துக்கள் கொண்ட பாடல்கள், நாடகங்கள் மேலும் வளமும் வண்ணமும் கொண்டதாக வேண்டும். புள்ளி விவரங்களை தயாரித்து முச்சந்தியில் பொறித்து வைக்க வேண்டும். ஒவ்வொரு தொண்டனும் இம்முறையில் பணியாற்றினால் இயக்கத்திற்கு பெரும் வெற்றி கிடைக்கும் என்றார். ஒரு மாதம் இம்முறையில் பணியாற்றி பாருங்கள். உங்கள் மனதிற்கு புதியதோர் உற்சாகம் பிறக்கும். நோக்கம் இவ்வகையில் திரும்பினால் பிறகு வேறொரு சச்சரவுகள் பற்றி சிந்தனை அற்றுப்போகும். சீரழிவாணர் பேசும் சிறு சொல்லும் நம்மை சுடாது என்றார். இதைத்தான் திமுகவினர் மீண்டும் இன்று நடைமுறைப்படுத்த வேண்டும். சிறு நரிகளுக்கு பாடம் சொல்ல அண்ணா சொன்ன வழியில் செயலாற்ற வேண்டும். மக்களுடன் தொடர்பை மேலும் வலுவானதாக்க வேண்டும். மக்களுடன் தொடர்பற்று போகும் எந்த ஒரு இயக்கமும் வலுவிழந்து தேய்ந்து போகும் என்பதை மனதில் என்றும் நிறுத்த வேண்டும். கட்சி நிகழ்ச்சி என்றால் சுவரொட்டி ஒட்டுவது முதல் அரங்கங்கள் அமைப்பது, மக்களை திரட்டி கொண்டு வருவது, வருகிற தலைவர்களை கவனிப்பது, தலைவன் தொண்டன் என்ற பாரபட்சம் இல்லாமல் அனைவருக்கும் உணவு வழங்குவது, போராட்டத்தில் கல்லடிபடுவது, மக்களின் உரிமைகள் காக்க சிறைக்கு செல்வது, கல்வி, வேலை, குடும்பம், வயது என்று எல்லாவற்றையும் இரண்டாம் பட்சமாக வைத்துவிட்டு கழகத்தை மட்டுமே தன் மூச்சாக கருதி சமூக நீதி காக்க போராட்ட களங்களை கண்ட திராவிட இயக்க திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை என்றும் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அவர்கள் இல்லை என்றால் இந்த சமூக மாற்றத்தை நாம் அடைந்திருக்க முடியாது. இன்றும் இன்வகையராக்கள் அடிமைப்பட்டு இருந்திருப்பார்கள் என்பதே நிதர்சனமான உண்மை. அவர்களை பற்றி நாம் ஏன் அறிந்து கொள்ள வேண்டும்? ஏனென்றால் அவர்கள்தான் இந்த தலைமுறைக்கும் அடுத்த தலைமுறைக்கும் வழிகாட்டிகள், கழகத்தை முன்னோக்கி எடுத்துச் செல்லும் ஒளிவிளக்குகள். அவர்களின் பாடமும் நாம் படிக்க வேண்டிய பாடம்தான். தொடர்ந்து படிப்போம் வாருங்கள். உடன்பிறப்பு தொடர்வான். இணைந்திருங்கள்.